அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் எழுபத்தி ஏழு, செய்யுள் எழுபத்தி ஐந்து. நாக்கின் அறிப இனியதை மூக்கினான் மோந்தறிய எல்லா மலர்களும் நோக்குள்ளும் கண்ணினால் காண்ப அணி அவற்றை தொக்கிருந்து எண்ணினான் எண்ணப்படும். சுவையை எப்படி அறிய முடியும்? நாக்கினால் இனியவற்றை சுவைத்து அது இனிமையானதாக இருக்கிறதா என்பதை நாக்கின் மூலமாக அறிவர் அறிவர். மலருடைய வாசத்தை மூக்கினால் முகர்ந்து அறிந்து கொள்ள முடியும். அழகிய பொருள் என்று சொன்னால் அதை கண்ணால் கண்டு இன்புற முடியும், கண்ணால் அதை காண முடியும், உணர முடியும். அதே போலத்தான் அறிவுடையவர்கள் நல்ல கருத்துக்களை ஒன்று கூடி ஆராய்ந்து அறிவர் என்று சொல்லுகிற செய்யுள். நாவினால் சுவையையும் மூக்கினால் நறுமணத்தையும் கண்ணால் அழகிய பொருள்களையும் அறிவது போல புலவர்கள் ஒன்று கூடி நல்லவற்றை ஆராய்ந்து அறிவர். அது மனதிற்குட்பட்ட விஷயமாகும். எனவே அறிவால் உணரக்கூடியவற்றை புலவர்கள் ஆராய்ந்து அறிவார்கள், ஒன்று கூடி ஆராய்ந்து அறிவார்கள் என்று சொல்லுகிற செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுள். நாக்கிற் இனிவ இனியதை மூக்கி மூக்கினான் மோந்தறிய எல்லா மலர்களும் நோக்குள்ளும் கண்ணினால் காண்ப அணியவற்றை தொக்கிருந்து எண்ணினான் எண்ணப்படும். நன்றி, வணக்கம்.